ரெண்டு ஸ்டாஃப் இருந்தால் நாலு லட்ச ரூபா வரணும் மூணு ஸ்டாஃப் இருந்தால் ஆறு லட்ச ரூபா வரணும் அஞ்சு பேர் கொண்ட டீம் பத்து லட்ச ரூபா வரணும் பத்து லட்சம் வந்தால் இந்த கடனை வந்துருக்கு உங்களுடைய ஒரு ப்ராடக்ட் வந்து ஆயிரம் ரூபா அப்படின்னா எத்தனை ப்ராடக்ட் இன்ட்டு ஒரு கோடி பாருங்க எத்தனை ப்ராடக்ட் விற்கணும் ஒரு வருஷத்துக்கு ஒரு கோடி அப்படின்னா உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு பத்து லட்ச ரூபா எழுதி வைக்கும் போது சக்ஸஸ் சீக்ரெட் அவ்வளோதான் இதை பண்ணணும் எப்படி பேசும் நம்மள்கிட்ட என்ன ப்ராடக்ட் இருக்கு நம்மள்கிட்ட என்ன சர்வீஸ் இருக்கு அந்த இந்த சர்வீஸ இன்க்ரீஸ் பண்ண முடியுமா பண்ண முடியுமா ரிசோர்ஸை அதிகப்படுத்த முடியுமா அல்லது அதிகம் லாபம் தரக்கூடிய இன்னும் பிற சில தொழில்களை செய்ய முடியுமா ஒரு பார்ட் டைம் பிஸ்னஸ் எடுக்க முடியுமா ஒரு ஆன்லைன் பிசினஸ் எடுக்க முடியுமா நம்மளோட நேரம் எவ்வளோ இருக்கு முதல்ல எல்லாமே சரி பண்ணும் இந்த மைண்ட் தான் ரொம்ப கரெக்டாக முன்னாடி ஒரு சேலஞ்ச் இருந்ததுன்னா அதை வந்து நீங்க ரொம்ப டீப்பாக எடுத்துகிட்டு போவாங்க உங்களுக்கு முன்னாடி ஒரு கடன் இருக்கு ஒரு கமிட்மெண்ட் இருக்கு அப்படின்னா உங்க ஒரு பத்து நண்பர்கள் காலையில இருந்து இதை பத்தி உங்கள்கிட்ட பேசுறாங்கன்னா நீங்க என்ன பதில் சொல்வீங்க உங்களால இதை அடைக்க முடியும் நல்லா யோசிச்சு ஒரு பட்ஜெட்டிங் போடு எக்ஸ்பென்சர் ட்ராக் பண்ணு எவ்வளவு செலவுகள் பண்ணுறோன்றதை பாரு அது எதெல்லாம் குறைக்க முடியுமான்னு பாரு தேவையற்ற செலவுகளா அவசியமான செலவுகளை தான் பண்ணணும் அப்படின்னு கிடையாது அத்தியாவசிய செலவுகள் தான் பண்ணணும் அவசியமான செலவுகளே பண்ணக்கூடாது அப்ப செலவுகள் எதெல்லாம் குறைக்கலான்னு பாரு எப்படி வருமானத்தை இன்க்ரீஸ் பண்றது பாரு இப்படி நீங்க சொல்றீங்க இதெல்லாம் அவங்களுக்கு சொல்றீங்கன்னா உங்களுடைய ஆறா மாறுது ஆட்டோமேட்டிக்கா நீங்கள் இப்ப யோசிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா உங்களுடைய இன்கம் இன்க்ரீஸ் பண்றதுக்கான விஷயத்த எப்படி என்ன பண்ணப் போறீங்க இந்த லிஸ்ட போட்டீங்க அந்த லிஸ்ட்ல பாருங்க அந்த பத்து லட்சம் இருக்கு பத்து லட்சம் வட்டி கொடுத்துருவோம் பத்து லட்சம் அப்படியே இருக்கு அடுத்த மாசமும் பத்து லட்சம் கடன் இருக்கு அப்ப அதை உடைக்கணும் அப்படின்னா இன்கம் இன்க்ரீஸ் பண்ணும் இப்ப இந்த இடத்துல சொல்லுங்க என்ன பண்ணா இன்கம் இன்க்ரீஸ் ஆகும் ஏதாவது ஒரு எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ண முடியுமா ஹண்ட்ரட் நான் சொல்றேன் நிறைய கடங்காரங்கள் பண்ற தப்பு என்ன அப்படின்னா கடன் வச்சிருப்பாங்க ஆனா பிசினஸ் வந்து ஏற்கனவே பிசினஸ் கம்மியாயிட்டே இருக்கும் புதுசா ஒரு பிசினஸ் எடுக்க மாட்டாங்க அல்லது எக்ஸ்ட்ரா ஒரு வேலைக்கு போக மாட்டாங்க எக்ஸ்ட்ரா அதாவது ஒண்ணு பிசினஸ் மாத்துங்க அல்லது உங்களோட பிசினஸ் மாடலை மாத்துங்க உங்களுடைய ப்ராடக்டா இன்க்ரீஸ் பண்ணுங்க உங்களோட சர்வீசஸ் இன்க்ரீஸ் பண்ணுங்க ஒரு எக்ஸ்ட்ரா ஆன்லைன் ஒர்க்கோ அல்லது பார்ட் டைம் ஒர்க்கோ பண்ணுங்க ரைட்டா இதை மாதிரி பண்ணும்போது போது அந்த கடன்ற கமிட் பண்ணிட்டு குறைய ஆரம்பிக்கும் செய்யறதே செஞ்சுதான் காசு வராம போச்சு அதே தொடர்ந்து செஞ்சீங்கன்னா காசு வர அடுத்தது இன்கம் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அதற்கான வாய்ப்புகள் என்ன ஃபர்ஸ்ட் நம்ம வந்து நம்மளோட டெட் பட்ஜெட் போட்டுட்டோம் அதுல வந்து லிஸ்ட் போட்டோம் யார்கிட்ட எவ்வளோ வாங்கியிருக்கோம் எல்லாம் எழுதியாச்சு இப்போ கம்ப்ளீட்டா நம்மகிட்ட ஒரு பேக்கேஜ் இருக்கு இவ்வளவு பிரச்சனைகள் நமக்கு இருக்குன்னு நம்ம கிளியரா தெரியுது எதுக்கு நான் தெளிவாத நான் சொல்றேன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பா நிறைய பேருக்கு முன்னாடி எவ்வளவு சேலஞ்ச் இருக்குன்னு தெரியல முதல்ல நீங்க ரெண்டு விஷயமா பாக்கணும் ஒன்னு வந்து உங்களுடைய பர்சனல் கமிட்மெண்ட் எவ்வளவு இருக்கு இந்த மாசம் வந்து ஒரு கரண்ட் பில் கட்டுறது ஒரு வாடகை இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயம் உங்களுக்கு பர்சனலா இருக்கிறது அடுத்தது உங்கள் நிறுவனத்துக்கு இருக்கிற பிரச்சனைகள் உங்க நிறுவனத்துக்கு நீ கரண்ட் பில் கட்டணும் வாடகை கொடுக்கணும் சேலரி கொடுக்கணும் அந்த மாதிரி ஒரு லிஸ்ட் இருக்கு அதை தாண்டி உங்களுடைய பர்சனல் கடன் எவ்வளவு உங்களுடைய கார்பரேட் கடன் எவ்வளவு நிறுவனத்துக்காக வாங்கிருப்பீங்க சரியா இப்ப என்ன ஆயிடும்னா நிறுவனத்துக்கான வாங்கின கடன் எவ்வளவு அதோட வட்டி விகிதங்கள் எவ்வளவு இதெல்லாம் கணக்கு பண்ணணும் இந்த ரெண்டு லிஸ்ட்டை கையில வச்சுக்கணும் நான் திரும்ப சொல்றேன் நிறைய பேர் அந்த லிஸ்ட் போடுறது இல்ல நம்ம பர்சனல் கடன் எழுதும்போது ஒரு கொஞ்சம் இருக்கும் கார்பரேட் கடன் எழுதும் போது பல கோடிகள் இருக்கும் அதை எழுதி வச்சுக்கிட்டு நான் திரும்ப சொல்றேன் எழுதி வைக்கும் போது சக்சஸ் சீக்ரெட் ஈக்குவல் டு டேட்டா ஸ்பிக்ஸ் அவ்வளவுதான் டேட்டா அவங்கள்ட்ட பேசும் இதை பண்ணணும் எப்படி பேசும் இந்த இடத்துல நம்ம மூணாவது ஒரு பாயிண்ட் வந்திருக்கோம் இன்கம் இன்க்ரீஸ் பண்ண போறேன் அப்ப இன்கம் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த பத்து லட்சத்துக்கு முதல் பாயிண்ட் யார்டையும் கடன் வாங்கி கடனை கூடாது இப்ப பிரச்சனை வந்து அசலே கிடையாது அசல் யாருமே கேட்கல சரியா இப்ப வந்து கேட்கறது வட்டி கேட்கறாங்க பத்து லட்சத்துக்கு நம்ம வந்து வாங்கியிருக்கோம் அப்படின்னா மூணு வட்டின்னு வச்சுப்போம் சரியா அப்ப அந்த பத்து லட்சத்துக்கு மூணு வட்டின்றதே மூணு லட்சம் மூணு லட்சம் அந்த மூணு லட்சத்தை எப்படி கொடுக்க போறோம் அந்த மூணு லட்சம் கூட சம்பாதிக்க முடியல அந்த வட்டிக்கான காசை சம்பாதிக்க முடியலன்னா எப்படி அசலுக்கான காசை சம்பாதிப்போம் சரி என்ன இதை அசலை அடைப்போம் அசல் அடைக்கவே முடியாது பேங்க் தான் அது நான் திரும்ப திரும்ப சொல்றேன் பேங்க் ஐபி தான் கொடுக்கணும் இப்போ தொடர்ந்து மூணு மாசம் உங்களால உங்களோட வட்டிக்கான காசை சம்பாதிக்க முடியல உங்க நிறுவனம்னா உங்கள் நிறுவனம் வேஸ்ட் அந்த நிறுவனத்தை மூடுறது ரொம்ப நல்லது ஏன்னா அந்த நிறுவனத்தை வச்சு கடன் வச்சிருப்பீங்க அந்த நிறுவனத்தை மூட முடியாம உக்க வச்சிருப்பாங்க ஏன்னா அந்த நிறுவனத்தை நம்பி தான் கடன் கொடுத்துருப்பான் மூடிட்டு போனா இன்னும் பிரஷர் அதிகமாயிடும் அதற்காவே அதை பண்ணுவான் அது பெரிய செலவு நோக்கி போ முதல்ல தெளிவோ உட்காந்து டீமோட பேசணும் சரியா இவ்வளவு இருக்கு வட்டிக்கே சம்பாதிக்க முடியலன்னா என்னைக்கு அசல் அடைக்க போறோம் அந்த வட்டி அடைப்பதற்கு என்ன பண்ணும் நம்மள்கிட்ட என்ன ப்ராடக்ட் இருக்கு நம்மள்கிட்ட என்ன சர்வீஸ் இருக்கு அந்த அந்த ப்ராடக்ட்ட இன்க்ரீஸ் பண்ண முடியுமா சர்வீஸை இன்க்ரீஸ் பண்ண முடியுமா ரிசோர்ஸை அதிகப்படுத்த முடியுமா அல்லது அதிகம் லாபம் தரக்கூடிய இன்னும் பிற சில தொழில்களை செய்ய முடியுமா ஒரு பார்ட் டைம் பிசினஸ் எடுக்க முடியுமா ஒரு ஆன்லைன் பிசினஸ் எடுக்க முடியுமா நம்மளோட நேரம் எவ்வளவு இருக்கு முதல்ல எல்லாமே சரி பண்ணும் எங்க இருந்து பிரச்சனை ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா இந்த ஒரு நிறுவனத்துடைய ஓனர் வந்து கடன்ல மாற்றுறாருன்னு வச்சுக்கோங்க கடன்ல மாற்றினவரே அவர் என்ன பண்ணுவாருன்னா பெரும்பாலும் நடக்கறதுதான் அவரு பிசினஸை சரியா பண்ண மாட்டாரு அவர் கடனை துரத்துவர் அதாவது பணத்தை துறத்துவர் ஏன்னா இந்த மாசம் கமிட்மெண்ட் வந்து எக்ஸாம்பிள் ஒரு மூணு லட்சம் எக்ஸ்பெண்டிச்சரோட ஒரு அஞ்சு லட்சம் வந்துருச்சுன்னா இந்த அஞ்சு லட்சத்தை அவர் வட்டி வாங்குறதுக்கான வேலையில இறங்கிருவாரு யார் வட்டிக்கு தருவா அஞ்சு லட்சம் ஒரு வட்டி ரெண்டு வட்டி மூணு வட்டி அஞ்சு வட்டி கந்து வட்டின்னு போயிட்டே இருக்கும் அப்ப அந்த அஞ்சு லட்சத்துக்கு போய் வாங்கி உள்ள போடுவாரு அது உள்ள டக்குன்னு மொழிகிடும் திருப்பி அடுத்த வட்டிக்கு திருப்பி ஒரு கடன் வாங்குவாரு இதே மாதிரி வாங்கிட்டு இருந்தா என்ன ஆகும் அப்ப அங்க இருக்கிற டீம் யார் அங்க பொறுப்பான ஒருத்தர் இருக்கணும் பொறுப்பான ஒருத்தர் இருப்பாரா இல்ல பொறுப்பான டீம் இருக்குமா டீம் லீடரோ மேனேஜரோ அல்லது யாரோ அந்த டீம்ல உட்காந்து நம்ம பிளான் பண்ணணும் இவ்வளோ இஷ்யூஸ் இருக்கு நாளைல இருந்து இதை மாற்றணும் அதுக்கு என்ன பண்ணலாம் என்ன பிஸ்னஸ் பண்றோம் முதல்ல நம்ம பண்ற தொழில்கள்ல வருமானம் வருதா அப்படி வருமானம் வராமல் திரும்பி பிளாஷ்பேக் போனோம்னா லாஸ்ட் த்ரீ இயர்ஸா ஒரு ரூபா கூட வருமானம் வந்திருக்காது ஆனால் அந்த நிறுவனம் நடந்துகிட்டே இருக்கும் அது என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் டோட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் எடுத்து பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய ச பெருசா இருக்கும் கரண்ட் பில் கட்டுறதுக்காகவோ வாடகைக்காகவோ சேலரிக்காவோ அதுவே கடன் வாங்கி கொடுக்கணும் முதல்ல இங்கே ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன அப்படின்னா ஒரு எம்ப்ளாயி வந்து ஒரு டென் தௌசண்ட் வாங்குறாங்கன்னா டென் தௌசண்ட் இன்ட்டு டுவெண்ட்டி டைம்ஸ் அவங்கள்ட்ட இருந்து ப்ராஃபிட்டை எடுக்க தெரிஞ்சவன் தான் பிஸ்னஸ் ஓனர் அவனால அந்த அந்த ஒரே ஒரு ஒரு ரிசோர்ஸை வச்சுக்கிட்டு பத்தாயிரம் சம்பளம் கொடுத்து ரெண்டு லட்ச ரூபாய் சம்பாதிக்கல அப்படின்னா அவனுக்கு வேலை வாங்க தெரியலன்னு அர்த்தம் ரெண்டு ஸ்டாஃப் இருந்தால் நாலு லட்ச ரூபா வரணும் மூணு ஸ்டாஃப் இருந்தா ஆறு லட்ச ரூபா வரணும் அஞ்சு பேர் கொண்ட டீம் பத்து லட்ச ரூபா வரணும் பத்து லட்சம் வந்தா இந்த கடனை வந்திருக்கு அப்போ ஒரு ஸ்டாஃபுக்கு கொடுக்குற சேலரியோ கரண்ட் பில்லோ வாடகையோ அங்கே ஸ்டேஷனரியோ கேன்டீன் பில்லோ இது எல்லாமே எக்ஸ்பெண்டிச்சர் என்ன ஒரு மாசம் எக்ஸ்பெண்டிச்சர் இவ்வளவு இப்போ இதுக்கு ஒரு லட்ச ரூபா செலவாகுது போது ஏற்கனவே நம்ம கொடுக்கறது நம்ம வந்து ஒரு மூணு வட்டிக்கு போனோம் அப்படின்னா பத்து பத்து லட்ச ரூபா எவ்வளோ ஆச்சு மூணு லட்சம் மூணு லட்சம் பிளஸ் ஒரு லட்சம் நாலு லட்சம் அந்த சம்பளம் முழுக்கிறதுக்கு கரண்ட் பில்லுக்கு வாடகைக்கு திருப்பி ஒரு லட்சம் அப்ப அந்த நிறுவனம் வந்து எதையுமே லாபம் ஈட்டாமல் என்ன பண்ணிட்டு இருக்கு அதான் முதல் கேள்வி இதெல்லாம் பிசினஸ் ஓனர் மேபி ஒரு நண்பர் ஒருத்தர் கேள்வி கேட்டிருந்தார் பார்ட்னர்ஷிப்ல வந்து நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் என்னுடைய நண்பர் வந்து எதையுமே தலையிடுறது இல்லை பணத்தை போட்டாரு ஆபிசர் போறாரு அங்க நடக்கிறத கவனிக்கல எல்லா வேலையும் நான் தான் செய்யறேன் சேல்ஸ்ல இருந்து மார்க்கெட்டிங்ல இருந்து நான் தான் பண்றேன் சார் பிசினஸ் கொண்டு வரேன் சார் நீங்க அட்மினிஸ்ட்ரேஷனையாவது பாருங்க சார் எக்ஸ்பென்சர்ஸ பாருங்க சார் நான் சொல்றேன் அவர் கேட்க மாட்டாரு அப்படின்னு கேட்கறாரு நான் என்ன சொன்னா கேட்கல ஒண்ணு இந்த பார்ட்னர்ஷிப்ல ஒரு ஆறு மாசத்துல பணத்தை கொடுத்தா நீ வெளில போயின்னு சொல்லு இதான் லாஜிக்கு ஏன்னா இந்த பார்ட்னர்ஷிப்பால எந்த யூஸும் இல்ல எல்லாமே இந்த பையன் தான் பண்றான் அப்ப எதுக்கு அவரு அவர் பணத்தை போட்டு உட்காந்துருக்காரு அந்த பணத்தை நான் சொன்னேன் வேற யார்ட்டையாவது பணத்தை வாங்கி இவனை கொடுத்து உன அனுச்சிரு சிங்கிள் ஓனரா மாறிடு எப்பயுமே சொல்றேன் ஒரு ப்ரொபரேட்டரிஷிப் கம்பெனி வந்து நல்லது ஆனா பார்ட்னர்ஷிப்பை போறது கூட அவ்வளவு நல்லது இல்லை அதுக்கு ப்ரைவேட் லிமிடா போயிடு ஒன் மேன் ஷோவே இருக்கு ஒன் மேன் பிரைவேட் லிமிடெட் கம்பெனிஸே இருக்கு சிங்கிள் டைரக்டர் கம்பெனி சொல்லுவாங்க அதில் பேரில் மாத்திய கம்பெனியை நீ ஒர்க் பண்ண ஆட்டோமேட்டிக்காக ஒரு நல்ல ஸ்டாஃபை தூக்கி அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு போட்டு இந்த சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங்கை எக்ஸ்ட்ரா பண்ணினா அந்த நண்பர் கொடுத்த காசை யாரையும் வாங்கிருக்கோம் இல்லையா அதை நம்ம கொடுத்துடலாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபர்டை போடும் இதுதான் நான் சொன்னவர் இப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த பிஸ்னஸை பத்தியும் இந்த நடக்கிற நிதி நிதி அதாவது பினான்ஸ் சரி இல்லை அப்படின்னா அதாவது உள்ள பணம் எவ்வளவு இன்னும் டவுட் உள்ள பணம் எவ்வளவு வருது எவ்வளவு போகுது அப்படின்ற ஒரு லிஸ்ட் இல்ல டெய்லி அதை சொல்றேன் பாருங்க அப்ப யார் அந்த அந்த நிறுவனத்துல பொறுப்பா இருக்காங்களோ அவங்களுடைய டேபிள்ல இருக்க வேண்டிய விஷயம் என்னன்னா கம்ப்ளீட் லிஸ்ட் இருக்கணும் இதுதான் வந்து இப்போ முதல் விஷயம் சேலரி கரண்ட் பில்லு வாடகை இது வந்து ஆபீஸ்க்கான எக்ஸ்பெண்டிச்சர் ரெண்டாவது நம்ம கிளைண்ட்டுக்கு கொடுக்க வேண்டிய காசு இதை வரிசையா லிஸ்ட் போடணும் கிளைண்ட்டுக்கு எவ்வளவு கொடுக்கணும் பத்து லட்சம் ரூபாய் அதுக்கு இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ இதே மாதிரி கொடுக்க வேண்டிய காசை போட்டு எழுதி ஒட்டும் போதுதான் நாம இங்க ஆஃபீஸ்க்கு காலைல எதுக்கு வந்திருக்கோம் என்ன பண்ணிட்டு போறோம் அப்படின்னு தெரியும் இப்போ வந்து ஒரு ரிசோர்ஸை சரியாக வேலை வாங்கணும் அப்படின்னா அந்த ஓனர் கூட சேர்ந்து வேலை செய்யணும் ரைட் முதல்ல இங்கே வந்து ஆக்டிவ் மோடில் போகணும் இப்போ நான் வந்து ஸ்கிராச்சாக ஆரம்பிச்ச கம்பெனி கூட நான் சொல்கிறேன் எந்த ஒரு கம்பெனியும் நான் திரும்ப சொல்கிறேன் ஒன் இயரில் உங்களுடைய கடனை அடைச்சு உங்களால் லாபம் ஈட்ட முடியும் ஈட்டக்கூடிய ஒரு கம்பெனியா மாற்ற முடியும் நம்மளுடைய ஃபினான்சியல் ஒழுங்கினங்களை தவிர்க்கணும் ஃபினான்ஸை கம்ப்ளீட்டாக கொலாப்ஸ் ஆகிறத நிறுத்தணும் அடுத்த விஷயம் என்ன நம்ம முடிவு பண்ணோம் அப்படின்னா செயல்கள் சரியா நடக்குதா அப்படின்னு பாக்கணும் மூணாவது ஒரு புது பிசினஸ் எடுத்திருக்கோமா அதை ட்ராக் பண்றோமா பிசினஸ் ஸ்டாக்கிங் சக்சஸ் சிக்யூட்டி கூப்பிட்டு பிசினஸ் ட்ராக்கிங் பிசினஸ் ஸ்டாக்கிங்னா என்ன உங்களுடைய ப்ராடக்ட் எவ்வளவு இருக்கு அது முதல்ல எழுதிக்கணும் இல்ல சிம்பிள் லாஜிக் நான் சொல்லி தர பாருங்க இப்ப வந்து ஒரு கோடி ரூபா நீங்க சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்க வேற வழியில சம்பாதிச்சுதான் ஆகணும் அந்த ஒரு கோடிக்கு இப்ப உங்கள்ட்ட ப்ராடக்ட் எவ்வளவு இருக்குன்னு பாருங்க என்ன மாதிரி ப்ராடக்ட்ஸ் எல்லாம் இருக்கு சர்வீசஸ் எல்லாம் இருக்குன்னு பாருங்க உங்களுடைய ஒரு ப்ராடக்ட் வந்து ஆயிரம் ரூபா அப்படின்னா எத்தனை ப்ராடக்ட் இன்ட்டு ஒரு கோடின்னு பாருங்க எத்தனை ப்ராடக்டை விற்கணும் ஒரு வருஷத்துக்கு ஒரு கோடி அப்படின்னா உங்களுக்கு ஒரு மாசத்துக்கு பத்து லட்சம் ரூபா பத்து லட்சம் டிவைடட் பை ஆயிரம் ரூபா அப்போ அத்தனை பொருட்கள் நீங்க வித்துருக்கணும் இந்த தெளிவு இல்லாமல் நீங்கள் வந்து பிசினஸ் நாளைக்கு கூடாது ரைட்டா அப்ப உங்களோட ப்ராடக்ட் சர்வீசஸ் எப்படின்னா இந்த ப்ராடக்ட் சர்வீசஸை வச்சுக்கிட்டு என்னால் ஒரு கோடியை வந்து கடனை அடைக்க முடியாது அப்படின்னா உங்களோட ப்ராடக்ட்ல ப்ராப்ளம் இருக்கு அப்போ நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா இன்கம் தரக்கூடிய ஒரு ப்ராடக்ட்டை சர்வீஸை சூஸ் பண்ணணும் அதுக்கு நிறைய ஃப்ரான்ச்சைசி பிஸ்னஸ் இருக்குது நிறைய ஃப்ரான்ச்சைசி பிஸ்னஸ் இருக்கு முன்னாடி யோசிங்க அதாவது வெறும் ஆயிர ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட்டில் பத்து லட்சம் சம்பாதிக்கிற பிஸ்னஸ்லாம் இருக்கு வெறும் ஆயிரம் ரூபாய் ஆனால் அந்த ஆயிரம் ரூபாயை போட்டுட்டு வேலை செய்யாமல் இருக்கக்கூடாது அப்போ அதுதான் இந்த இடத்துல நான் சொல்கிறேன் த வேர் கால் பிஸ்னஸ் ட்ராக்கிங் பிசினஸ் ஸ்டாக்கிங்க போட்டோம் இப்போ ஒரு ஆயிரூவா ஒரு அஃபிலியேட் பிஸ்னஸ்ல இன்வெஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணணும் அந்த ஆயிரம் ரூபாய் எப்படி ஒரு ஒரு லட்சமா பா ஒரு லட்சமா மாறுது அந்த ஒரு லட்சம் எப்படி பத்து லட்சமா மாறுது அப்படின்ற விஷயத்தை நம்ம வந்து பிளான் பண்ணணும் சரியா ஃபர்ஸ்ட் இந்த ஒரு ஆயிரம் ரூபா போட்டோம் காசு வருமா அப்படின்னா ஆயிரம் ரூபா தான் உங்க ப்ராடக்ட் எத்தனை பேரை சென்றடைய போகுது எத்தனை பேரை சென்றடைய போகுது அது ஆயிரம் ரூபா அப்ப இப்போ உங்களோட ப்ராடக்ட் காசு கொஞ்சம் அதிக ஐயாயிரம் ரூபா அடுத்த உங்களோட ப்ராடக்ட் காஸ்ட்டு அதிக எவ்வளவு பத்தாயிரம் ரூபா ஆயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபா ரூபா மூணு ப்ராடக்ட் இருந்துச்சு அப்படின்னா ஆயிரம் ரூபா ப்ராடக்ட் இந்த மாசம் லிஸ்ட் எடுத்து பாருங்க ஒரு ஒஸ்டான விஷயத்த நீங்க எல்லாரும் பாப்பீங்க சொல்ல போறது உங்களுடைய நிதர்சனம் உங்க மூஞ்சில அடிக்கும் லாஸ்ட் மூணு மாசம் ட்ராக் எடுங்க லாஸ்ட் த்ரீ மந்த்ஸ் ட்ராக் எடுங்க உங்களோட ப்ராடக்ட்ல ஆயிரம் ரூபா அப்படின்னா எத்தனை ப்ராடக்ட் வித்திங்க ஐயாயிரம் ரூபா ஒரு ப்ராடக்ட்னா எத்தனை ப்ராடக்ட் வித்திருக்கீங்க பத்தாயிரம் ரூபாய் ஒரு ப்ராடக்ட்னா எத்தனை ப்ராடக்ட் இங்க தான் வந்து ஒரு கிளைண்டை வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம் நீங்க பண்ணதுக்கு பேரு பிசினஸே கிடையாது இனிமே தான் பண்ண போறீங்க ரைட்டா இந்த லிஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன சொன்ன உங்களோட உங்களோட கடன் எவ்வளவு இருக்கு அந்த லிஸ்ட் போடுங்க அதுல ரெண்டு லிஸ்ட போடுங்கன்னு சொன்னா எது ப்ரெஷர் லிஸ்ட் அதிகமோ அல்லது வந்து எது பெரிய அமௌண்ட்டோ அதை கொடுத்துருங்கன்னு சொன்னேன் ரெண்டாவது இன்கம் சோர்ஸ்க்கு நம்ம வந்தோம் இன்கம் சோர்ஸுக்கு நம்மள்ட்ட புதுசா ஒரு பிசினஸ் பண்ண போறோம் இல்ல எக்ஸ்ட்ரா ப்ராடக்ட் சர்விசஸ் ஆட் பண்ண போறோம் மூணாவது நான் சொன்னேன் பிசினஸ் ட்ராக்கிங் எப்படி பண்றது டோட்டலா உங்கள்கிட்ட ஒரு ப்ராடக்டோட காஸ்ட் ஆயிரம் ரூபாயிருக்கு ஐயாயிரவா இருக்கு பத்தாயிரம் ரூபாய் இருக்கு ஈவன் ஒரு லட்சம் ரூபா இருக்குன்னா எத்தனை ப்ராடக்ட் விற்கணும் நூறு இன்ட்டு ஒரு லட்சம் ஒரு கோடி முடிச்சா அப்ப மாசம் பத்தே பத்து ஒரு லட்ச ரூபா ப்ராடக்ட் வித்தா போதும் அப்ப நீங்க ப்ராடக்ட் டிக்கெட் சைஸ் டிக்கெட் சைஸ் எதில் டிக்கெட் சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் ரியல் எஸ்டேட்ல டிக்கெட் சைஸ் அதிகமாக இப்போ ஒரு வீடு விற்கிறதுன்றது எல்லாரும் வாங்க மாட்டாங்க இப்ப நீங்க ஒரு சோப்பு விற்கிறீங்க ஆயிரம் ரூபாய்க்கு அப்படின்னா ஆயிரம் ரூபாய் சோப்பு எத்தனை வித்து நீங்க வந்து ஒரு கோடி சம்பாதிக்க போறீங்க அல்லது ஃப்ளாட் எத்தனை வித்து ஒரு கோடி சம்பாதிக்க போறீங்க ரெண்டுமே ஈஸி தான் ரெண்டுமே கஷ்டம் தான் அதுக்காக சோப்பு விற்கிற பிஸ்னஸ் ஒஸ்ட்டு ரியல் எஸ்டேட் தான் பெஸ்ட் அப்படி கிடையாது நீங்கள் என் நம்பர் ஆஃப் ப்ராடக்ட்ஸை வெளியில் தள்ளணும் ஒருவேளை ஒரு வீடு நீங்கள் மூணு மாசம் ட்ரை பண்ணி கூட விற்காம போவீங்க உங்களுக்கு ரெண்டு லட்சம் கூட கிடைக்காம போகும் ஆனால் ஒரு மாசத்துல ஒரு பத்து பேர் கொண்ட டீம் வச்சு ஆயிரம் சோப்பு வாங்கி விற்க முடியும் அதனால டிபெண்ட்ஸ் ஆன் ப்ராடக்ட்ஸ் டிபெண்ட்ஸ் ஆன் கம்பெனியோட ஓனரோட மைண்ட் செட் அதனால உட்காந்து டோட்டல் கமிட்மெண்ட்டு உங்கள் பர்சனல் ஆஃபீஸ்ல யாரும் வந்து பார்க்காத அளவுக்கு கூட உங்களோட கமிட்மெண்ட் ஒட்டிருக்கு